அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. இன்று ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோகுல அஷ்டமி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எங்கெங்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று சரவணா நாடக மன்றம், மகா ஜனபாக்கம் சரவணா நாடக மன்றம், சேர்க்காடு. சேர்க்காடு இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து திருவலம் போய் கேட்டீங்கன்னா சேர்க்காடு என்ற கிராமத்தில் மகா ஜனபாக்கம் சரவணா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம், நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் நம்பரை. நம்பரை இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஆற்காடு ரூட்ல திமிரி போய் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க நம்பரை. அப்படி ஆற்காட்டிலேருந்து வந்தீங்கன்னா ஆரணி ரூட்ல திமிரி, எதுக்குமே திமிரி ஸ்டாப்பிங் தான். திமிரிலிருந்து நம்பரை என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், நமது ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லாத்தூர். நல்லாத்தூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் கல்பாக்கு ரூட்டு, அதாவது செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் கல்பாக்கு ரூட்ல போனீங்கன்னா நல்லாத்தூர் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காரணை. காரணை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் வந்து மாங்கால் கூட்டுரோடு போற வழியில குன்னவாக்கம் பாண்டிவாக்கம் கூட்டுரோடு பக்கத்திலேயே காரணை என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சிவாஜி டூ, சிவாஜி டூ எங்கன்னு பார்த்தீங்கன்னா பனையூர். பனையூர் இது எப்படி வையின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து செய்யார் போற வழியில மாம்பாக்கம் முன்னாடி போனீங்கன்னா பனையூர், எஸ்விதாரம் நானோன்னே பனையூர் என்ற கிராமத்தில் சிவாஜி டூ நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சிவாஜி ஒன்னு, சிவாஜி ஒன்னு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அனுமந்தை குப்பம். அனுமந்தை குப்பம் இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்திலிருந்து கருங்குய், மதுராந்தகம் டு கருங்குய் வழியா போனீங்கன்னா அனுமந்தை குப்பம் என்ற இடத்தில் சிவாஜி ஒன்னு நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம், ராஜா நாடக மன்றம் நம்பர் இருபத்தி நாலு பழையனூர் வை படாளம் கூட்டுரோடு. இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து உத்தரமேரூர், உத்தரமேரூர் படாளம் கூட்டுரோடு போனீங்கன்னா நம்பர் இருபத்தி நாலு பழையனூர் என்ற ஊரில் ராஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புலிப்பிறை கோவில். புலிப்பிறை கோவில் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உத்தரமேரூர்லேருந்து படாளம் கூட்டுரோடு புக்கத்தூர் கூட்டுரோடு, அதாவது புக்கத்தூர்லேருந்து படாளம் கூட்டுரோடு சுகர் மில் பேக் சைடே புலிமுறை கோவில் என்ற இடத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம். பெரும்பாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குட்டூர், அதாவது கலவை பெருங்குட்டூர், காஞ்சிபுரம் ரூட்ல போனீங்கன்னா கலவை பெருங்குட்டூர் பக்கத்திலே பெரும்பாக்கம் என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும்.
நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம். கீழ்ப்பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து மருவத்தூர் ரூட்ல போனீங்கன்னா கீழ் Kodunganur police station left side போனீங்கன்னா கீழ்ப்பாக்கம் என்ற இடத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் சங்கீதா நாடக மன்றம். சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்திமங்கலம். நந்திமங்கலம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கர்லேருந்து பானாவரம் கூட்டு ரோடு, சோழிங்கர்லேருந்து பானாவரம் கூட்டு ரோடு போனால் நந்திமங்கலம் என்ற இடத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு சாத்தப்பூண்டி. சாத்தப்பூண்டி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு மயூர், மயூர்ல இருந்து தேசு ரூட்ல போனீங்கன்னா சாத்தப்பூண்டி என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் ஆரூர் வை எப்படின்னா ஆரணி டு செய்யார் ரூட்ல மாம்பாக்கு தான் ஒன்று ஆரூர். இது வந்து தற்சமயம் ஊர்ல அசம்பாவித காரணத்தினால் நாடகம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சாயந்தரம் தான் அது முடியும் என்னன்னு தெரியும். அதே போல நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி. செஞ்சி இது எந்த செஞ்சின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடிலிருந்து லத்தேரி ரூட்டு போகணும். காட்பாடிலிருந்து லத்தேரி ரூட்ல செஞ்சி என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்திப்பிரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று ரெண்டாடி கொண்டாபுரம். ரெண்டாடி கொண்டாபுரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் போய் கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. ரெண்டாடி கொண்டாபுரம் என்ற இடத்தில் சத்திப்பிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் எட்டித்தாங்கல். எட்டித்தாங்கல் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் போயிட்டு கனகம்மா சத்திரம், கனகம்மா சத்திரம் என்ற இடத்தில் எட்டித்தாங்கல் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம். இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொல்லைமேடு. கொல்லைமேடு வை திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் ரூட்ல போனீங்கன்னா கொல்லைமேடு என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடகமன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பைங்கனர். பைங்கனர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து செய்யார் மாம்பாக்கம் தான் செய்யார் முன் ஸ்டாப்பிங்கே பைங்கனர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வீர பாஞ்சாலி நாடகமன்றம் ஆயர்பாடி வை வாழைப்பந்தல். இதுவும் ஊர்ல அஸ்தமாவும் காரணத்தினால் நாடகத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்று எதனா நாடகம் தேவைப்பட்ட ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு நீங்க நாடகத்தை கேளுங்க. நாங்க சிறப்பான மன்றங்களை புக் பண்றோம். மனோ மட்டுமில்லை, இன்னும் பல மன்றங்கள் இருக்கிறது. நல்ல மன்றத்தை உங்களுக்கு ஒப்பந்தம் செய்கின்றேன். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பளித்தரும் கிராம பொதுமக்களுக்கும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்கள் அன்பான நன்றி, வணக்கம். எங்க நாடக கலைக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுங்க. இன்னும் சிறந்த மன்றங்களா இருக்கிறது. நல்ல மன்றங்களா ஒப்பந்தம் செய்கின்றேன். இன்று அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல் வாழ்த்துக்கள். எல்லாரும் பெருமாளை தரிசனம் பண்ணுங்க, கண்ணனை வழிபடுங்க. இன்று எல்லா குடும்பமும் சேமமா இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
போகும் பாதை புரியவில்லை. உன் புல்லாங்குழல் சத்தம் வந்தால் பேபி ராதை ஜீவன் கண்ணா இங்கே வா வா. கண்ணீரில் உயிர் துடிக்க, கண்ணாவா உயிர் கொடுக்க.